ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு இந்த உளுந்து சோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த உளுந்து கசகசா பாதாம் பருப்பு சோப்பு. இதில் வந்து நம்ம உளுந்தம் பருப்பு, கசகசா, பாதாம் இது மூணு இன்க்ரீடியன்ஸும் இது கூட சேர்த்து இன்னும் ஸ்பெஷலாக ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ஸ்கின் நல்ல ஒரு பளபளப்பாக நல்ல க்ளோவாக செம்ம கலராக மாற்றும். இமிடியேட்டாக இதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பர் எஃபெக்டிவான நியூ ப்ராடக்ட் தான் இந்த பாதாம் உளுந்த பருப்பு கசகசா சோப். இதோட மேக்கிங் வீடியோ தான் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இதை நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம், இதில் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறோம் என்பதை டீட்டெயிலாக நாளைக்கு வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதோட பெனிஃபிட் பார்த்துக்கலாம். இதை நம்ம வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் போதுமே, அதாவது நீங்கள் இதை கையில் நீங்கள் வந்துட்டு குழைக்கும் போதுமே உங்களுக்கு சோப்பு மாதிரி இருக்காது. அவ்வளோ ஒரு திக் மில்காக இது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணும் போதும் ஸ்கின்லையும் நல்ல ஒரு ஷைனிங்காக ஒரு திக் மில்கை போட்டு நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும் போதும் என்ன ஒரு க்ளோ கிடைக்குமோ, என்ன ஒரு பிரைட் கிடைக்குமோ, என்ன ஒரு ரிசல்ட் கிடைக்குமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம வந்துட்டு கோட் மில்கில் தான் இந்த சோப் நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ அந்த கோட் மில்க்கும் இதில் சேர்த்துக்கூடிய அந்த பாதாம் பவுடரும் உளுந்த பருப்பு பவுடரும் கசகசாவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடிய விஷயமும் சேர்ந்து நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணும் போதுமே செம்ம ஸ்மூத்தாக இருக்கும், செம்ம ஒரு மில்கியாக இருக்கும், ஸ்கின் செம்ம ஒரு பிரைட்டாக இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு சோப் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கு தெரிய வரும். நெக்ஸ்ட் இந்த சோப் வந்து நம்ம லாஸ்ட் வீக் நம்ம லான்ச் பண்ணிட்டோம். இந்த ஒரு வாரமே இந்த சோப் தொடர்ந்து வாங்கி அவ்வளோ ஃபீட்பேக் ஷேர் பண்ணுறாங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்குது, ஸ்கின் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது சோப் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரியே இல்லை, ஒரு திக்கான மில்க்கு கூட ஒரு பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணால் எப்படி இருக்கு, க்ரீமியாக இருக்குது சோப், உண்மையாகவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. உண்மைதாங்க, இது நீங்கள் வந்துட்டு க்ரீமியாக தான் இருக்கும். நீங்கள் நார்மல் சோப்பு மாதிரி இருக்காது. இதை கையில் குழைக்கும் போதுமே உங்களுக்கு ஒரு க்ரீமி மாதிரி வரும், திக் க்ரீமி திக் பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வரும். அதை நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் டு பாடி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஸ்கின் டோன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஃபேஸ் டு பாடி யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லேருந்து எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ஹார்ஷான கெமிக்கல் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்துட்டு பாதாம் பருப்பு, உளுந்த பருப்பு, கசகசா இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்னால நமக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓட் மில்க் சேர்க்குறீங்களே, இது வந்துட்டு எல்லா ஸ்கின்னுக்கும் செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகும். ஸோ எல்லா ஸ்கின்னுக்குமே சேர்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது பிம்பிள் வராத அளவுக்கு பிம்பிளை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் தைரியமாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்குது இந்த சோப்பு. ஜஸ்ட் ஒரு முறை நம்ம அப்ளை பண்ணும் போதுமே செம்ம அந்த ஸ்கின் செம்ம சாஃப்டாக இருக்குது, செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. இந்த சோப் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரியும் இருக்கும், ஒரு க்ரீமியாகவும் இருக்கும், மில்காகவும் இருக்கும். சேம் டைம் ஸ்கின் செம்ம க்ளோவாகவும் இருக்கும், செம்ம பிரைட்டாகவும் இருக்கும். இந்த பாதாம் உளுந்த பருப்பு கசகசா மேக்கிங் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.